வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பெண்களுக்கு அரசாங்கம் புதிய கொடுப்பனவு உதவி வழங்க தீர்மானம். புதிய 10 லட்சம் ரூபாய் கடனுதவி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். இலங்கை இன்னும் ஆபத்தான நிலையில் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. தங்க விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். காதலிக்கு பரிசளித்த இளைஞன் செய்த செயல் விசாரணையில் வெளியான உண்மை. இலங்கை ரயில் சேவையில் இனி பெண்களுக்கும் வேலை. வெள்ள அனர்த்தத்தின் போது பலரின் உயிரை காப்பாற்றிய இளம் யுவதி திடீர் உயிரிழப்பு. நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை மற்றும் வரவிருக்கும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு 5000 ரூபாய் பெறுமதியான போசாக்கு கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. 2025 நவம்பர் 30ஆம் தேதி வரை தாய்சேய் நல நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு ஒருமுறை மட்டும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் கீழுள்ள முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலக ஒரு திட்டமாக இந்த கொடுப்பனவு டிசம்பர் 16ஆம் தேதி முதல் பிரதேச செயலகங்களினூடாக விநியோகிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட நுண், சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக சலுகை கட்டம் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த கடன் திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக 6 மாத கால சலுகை காலம் வழங்கப்படும். அதேவேளை நுண்தொழில் முயற்சிகளுக்காக வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை 2,50,000 ரூபாவாகும். சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்காக வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை 10 லட்சம் ரூபாவாகும். இந்த திட்டத்தின் கீழ் 3 வருட கால பகுதிக்கு நிதி அளிக்கப்பட உள்ளதுடன் இதற்கான வட்டி விகிதம் 3% இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 4 மாவட்டங்களில் உள்ள 33 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வழங்கப்பட்ட நிலச்சரிவு வெளியேற்ற சிவப்பு அறிவிப்புகளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நீடித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்ததால் இந்த நிலச்சரிவு சிவப்பு அறிவிப்புகள் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த புவியியலாளர் வசந்த செனாதீர தெரிவித்துள்ளார். மிக ஹகிவுள்ள மற்றும் டெமோதர பகுதியில் நிலச்சரிவுகள் பதிவாகியுள்ளதால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடர்புடைய பகுதிகளில் ஆபத்தான சூழ்நிலை இருப்பதால் வானிலை முன்னறிவிப்பு கருத்தில் கொண்டு நிலை 2 கீழ் வழங்கப்பட்ட நிலச்சரிவு எச்சரிக்கை 5 மாவட்டங்களில் உள்ள 38 பிரதேச செயலக பிரிவுகளில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
மேலும் நிலையொன்றின் கீழ் வழங்கப்பட்ட நிலச்சரிவு எச்சரிக்கை 3 மாவட்டங்களில் உள்ள 17 பிரதேச செயலகங்களுக்கு தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும். இந்த எச்சரிக்கைகள் மாறக்கூடும் என்பதால் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ந்தும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே பல உயிர்கள் பலியாகியுள்ள சூழலில் பேரிடர் மேலாண்மை மையம், நீர்ப்பாசனத்துறை, கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அல்லது வானிலை ஆய்வு நிலையம் ஆகியவற்றால் வெளியிடப்பட்ட எச்சரிக்கைகளுக்கு மக்கள் தொடர்ந்தும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இதுபோன்ற துரதிருஷ்டவசமான சூழ்நிலை மீண்டும் ஏற்படாமல் தடுக்க வழங்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 13,08,553 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராமின் விலை 46,160 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கரட் தங்க பவுன் 3,69,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 22 கரட் தங்க கிராமின் விலை 42,320 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 3,38,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க கிராமின் விலை 40,390 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க கிராமின் விலை 3,23,150 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது காதலிக்கு பரிசுகளை வழங்கவும் இணையதளத்தில் பண முதலீடு செய்யவும் திருட்டில் ஈடுபட்ட 18 வயதுடைய இளைஞன் ஒருவர் கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள சிறப்பங்காடியொன்றில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டதோடு தனது உறவினர் ஒருவரின் வீட்டிலிருந்து திருடப்பட்ட 61 மாணிக்க கற்கள் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் திருடிய பணத்தில் 27 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான தனது காதலி ஒருவருக்கும் டிக்டாக் ஊடாக அறிமுகமான வேறு 2 காதலிகளுக்கும் கையடக்க தொலைபேசிகளை வாங்கி கொடுத்துள்ளமை விசாரணையிலிருந்து தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகலவின் கண்காணிப்பின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ரயில் சேவையில் உள்ள அனைத்து பதவிகளுக்கும் பெண்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இலங்கை ரயில் சேவையில் ரயில் நிலைய அதிபர் பதவிகளுக்கு பெண்கள் விண்ணப்பிப்பதை தடுத்து வெளியிடப்பட்டிருந்த வர்த்தமானி அறிவித்தலை சவாலுக்கு உட்படுத்தி 2 பெண்களால் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார்.
வெள்ள அனர்த்தத்தின் போது பலரின் உயிரை காப்பாற்றிய இளம் யுவதி ஒருவர் திடீரென உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. களனி கங்கையின் ராணியாக முடிசூட்டப்பட்டு சேதவத்தை ஹொட்விலானையைச் சேர்ந்த யுவதியான ஒஷாதி வியாமா என்பவரை உயிரிழந்துள்ளார். கொழும்பு விசாகா வித்தியாலயத்தில் படித்து வந்த அவர் 20 வயதில் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் நோயால் அண்மை காலமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் தனது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமீபத்திய வெள்ளத்தின் போது இடம்பெயர்ந்த தனது அண்டை வீட்டு மக்களை காப்பாற்றவும் அவர்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் கொண்டு செல்ல இரவு பகலாக படகில் பணியாற்றி பெரும் தியாகம் செய்ததாகவும் உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். ஒஷாதி தனது 3 வயதிலிருந்தே நீச்சல் கற்றுக்கொண்டுள்ளார். குறித்த யுவதி தனது 7 வயதில் 14 நிமிடங்கள் 41 வினாடிகளில் களனி ஆற்றின் குறுக்கே 1000 மீட்டர் நீந்தி கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் நிதியுதவி வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற போது அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பேரிடருக்குள்ளான அனைத்து வழிபாட்டு தலங்களையும் துப்புரவு செய்து சமய நடவடிக்கைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த நடவடிக்கைகளுக்கு உதவி வழங்குதல் பொருத்தமானது என அரசு தீர்மானித்துள்ளது. அதற்கமைய வழிபாட்டு தலங்களை துப்புரவு செய்து இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகார அமைச்சு ஒதுக்கீடு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி இதற்குரிய அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்துள்ளார்.